தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பது கோவை மாநகரம். அந்த கோவை மாநகருக்கு பெருமை சேர்ப்பது கொடிசியா ஹால். கொடிசியா ஹாலுக்கு பெருமை சேர்ப்பது AGRI INTEX ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எத்தனை கார்கள், எத்தனை வசதிகள், வெளிமாநிலத்திலிருந்தும் கூட கார்களிலே இங்கே பயணித்து இந்த கண்காட்சியை பார்க்க வருகிறார்கள். ஐம்பதாவது ஆண்டை நினைவுபடுத்தும் விதமாக ஒரு கல் தூண் வரவேற்கிறது. நமது நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயத்தை ஊக்குவிக்க வழிவகை செய்யும் ஒரு AGRI INTEX ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் ஒரு மகத்தான எக்ஸிபிஷனாகும். இங்குதான் எத்தனை ஸ்டால்கள், எத்தனை இயந்திரங்கள், எத்தனை உபகரணங்கள், அத்தனையும் விவசாயத்திற்கு உபயோகப்படும் கருவிகள். பலவிதமான புதிய படைப்புகளும் புதிய இயந்திரங்களும் விவசாயிகளுக்கு இங்கே காத்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், இதை சுற்றி பார்க்கவே இரண்டு நாட்கள் தேவைப்படும். அந்த அளவிற்கு இங்கே விவசாயத்தை செழிக்க வைப்பதற்காக இங்கே கடை வைத்து காத்திருக்கிறார்கள். Ayyappa plastics manufacturers drip irrigation, சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான கருவிகளை இங்கே கொடுக்கிறார்கள். இவர் எனது நண்பர் திரு கனகராஜ் அவர்கள். வணக்கம். இவர் சிறந்த ஒரு உழைப்பாளி. இவரது கடின உழைப்பால் சிறிய வாழ்விலிருந்து பெரிய வாழ்வு வரை பைப் எல்லாமே சொட்டு நீருக்கு தேவையானவற்றை தயாரித்து தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு இவர் விற்பனை செய்து வருகிறார். இவர் தொடர்ந்து AGRI INTEX பொருட்காட்சியிலே தனது தயாரிப்புகளை வைத்து விவசாயிகளுக்கு தேவையான உதவிகளை, ஆலோசனைகளை வழங்கி விற்பனை செய்து வருகிறார். இவர் தயாரிக்கும் பொருட்களை வாங்கி விற்பதற்காக தமிழகம் முழுவதும் இருநூத்தி இருபது டீலர்களை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் விவசாயிகளே அவர்களுக்கு தேவையான பொருட்களை இவரிடம் சொல்லி டிரான்ஸ்போர்ட்டிலே வாங்கி பயனடைகிறார்கள். ஏனென்றால் இன்றைய சூழலில் தண்ணீர் குறைவாக இருப்பதால் சொட்டு நீர் பாசனம்தான் விவசாயிகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதனால்தான் இத்தனை பொருட்களை இங்கே வைத்து வரும் விவசாயிகளுக்கு இதை பற்றி சொல்லி விற்பனை செய்து வருகிறார். தொடர்ந்து வருடா வருடம் இவரது கடையை தேடி வந்து வாங்கிச் செல்லும் விவசாயிகளும் உண்டு. பாருங்கள், இதற்காகவே இவர் கம்பெனி பெயரிலே பை தயாரித்து விவசாயிகளுக்கு எடுத்துச் செல்வதற்கு வசதியாக இதுபோல் பைகளிலே நிறைத்து கொடுக்கிறார். இந்த விவசாயி போன வருடம் இவர் கடையிலே வாங்கி சென்றதாக நம்மிடம் பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியும் நாம் இப்பொழுது பார்ப்போமா?
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் கிருஷ்ணானந்த். நான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
விருதுநகர்.
ஆமாம், நான் லாஸ்ட் டைம் வரும்போது தான் ஐயப்பா பிளாஸ்டிக்கே நமக்கு அறிமுகம் ஆகுது.
அறிமுகமாச்சு.
அதுக்கப்புறம் நடுவில் நிறையா பண்ணியிருக்கோம். அவ்வளோ கரெக்டாக இருப்பாங்க. நம்ம எது வேணுமோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கரெக்டாக புரிஞ்சு கொடுப்பாங்க. ஒரு வருஷமாக அவங்கள்ட்ட டீலிங் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
ப்ராடக்ட் எல்லாம் எப்படி இருக்குங்க? வாங்கி உபயோகப்படுத்த
குவாலிட்டி நல்ல குவாலிட்டி. நமக்கு வந்து சரியில்லை அப்படின்னா அவங்க மாற்றி கொடுத்துறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நேராக அவங்கள தொடர்பு கொள்றீங்களா இல்லை டீலர் யாராவது இருப்பாங்க?
இல்லை இல்லை, நான் ஃபார்மர் தான். ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி வா எல்லாமே ஃபோன் கான்டாக்ட் மட்டும்தான். லாஸ்ட் டைம் வரும்போது தான் தெரியும்.
அடி உரம் இருக்குது, மேலுரம் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து தென்னை மட்டையை வந்து நாற்பது நாளில் மக்கி உரம் பண்ணி கொடுத்துரும். அப்போது தென்னை மட்டை நாற்பது நாள் தென்னை மட்டையை நாற்பது நாள் உரம் பண்ணி கொடுத்துரும். இப்போ வந்து இது வந்து எப்படின்னா நார்மலாக மக்கறதுக்கும் டபிள்யூடிசி இருக்கும், இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா டீகம்போசர், அதுக்குமே இது கல்ச்சருங்கிறது அதுக்கு அடுத்த டெக்னாலஜி. இது என்னென்னா காலனி ஃபார்மிங் அதிகம், பாக்டீரியல் லோடு அதிகம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்குனா அந்த உரம்புல இருக்க சத்துக்கள் கார்பன் இருபத்தஞ்சி பர்சன்ட் கிடைக்கும். நார்மலாக டீகம்போசரில் போட்டிங்கன்னா பத்து பர்சன்ட் தான் கிடைக்கும். நார்மலாக மக்குச்சுன்னா அஞ்சு பர்சன்ட் தான் கிடைக்கும். அப்போது ஒரு நார்மலாக வந்து நீங்கள் ஒரு தென்னந்தோப்பில் அந்த தென்னை மட்டையை மக்குனாவே நீங்கள் மாட்டு சாணம் போட தேவையில்லை, அதே ஈல்டு கொண்டு வந்துடலாம். பேசிக் திங் தான். இன்றைக்கி நம்ம ஆள் விட்டு எடுத்து போடுறோம், அதுக்கு செலவாகிட்டு இருக்குது, களை அடிக்கிற களைக்கொல்லி அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் இதில் வந்துடும். இது போக வந்து இது அடி வரும். மாட்டு சாணம் பத்து லோடு போடுறதுக்கு போல் ஒரு லோடு இது போட்டால் போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதையும் இதையும் கம்பைன் பண்ணி அக்ரிகல்ச்சர் வேஸ்ட் கூட பண்ணாவே அதுவே உரமாக மாறிடும்.
இப்போ மட்டை நீங்கள் மக்கள்னு சொல்கிறீங்க. எப்படி மட்டைனா கட் பண்ணி உள்ள
ஹலோ ஹலோ,
வெட்டோனுங்கிறது இல்லை,
போடணுமா, மல்ச்சிங் பண்ணணுமா?
ஈஸ்வரின்றவங்களோட உழவர் அட்டை கீழே மிஸ் ஆயிருக்குங்க.
வெட்டோன்னு அவசியமே கிடையாது.
யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹால் ஏ ஹெல்ப் டெஸ்க்ல வந்து கொஞ்சம் கொடுத்துருங்க.
நம்ம என்ன பண்ணுறோம்னா தென்னை மரத்தில் ரவுண்டு இருக்கும், அந்த இடத்துல இப்படி இப்போ மட்டையை வந்து ரவுண்டாக போட்டுருங்க.
நயகரா பேக் எங்கேயாவது கீழே இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்க.
அதுக்கு அதுக்கப்புறம் வெளியில் வந்து
அதுக்குள்ள ஈஸ்வரின்றவங்களோட
பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து விட்டுருங்க.
உழவர் அட்டை இருக்கு, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து ஹால் ஏழு கொடுங்க.
அப்போ மட்டை இங்கே இருக்கும், மண் இங்கே இருக்கும், வேர் வெளியே தெரியாது.
ஹால் ஏ ஹெல்ப் டெஸ்கில் கொடுத்துருங்க.
அதுக்கு அதுக்கு வெளியில் வந்து ரவுண்டாக வாய்க்கால் மாதிரி எடுத்து விட்டு அதில் தண்ணி கொடுங்க. அப்போ அந்த வெள்ளை வேர் வந்து அதிகமாக அந்த இடத்துல போகும், மேலே தெரியாது. அப்போ அந்த வெள்ளை வேர்லேருந்து வரக்கூடிய சல்லி வேர் தான் நம்ம கொடுக்குற தண்ணியும் எடுத்துக்கும், உரத்தையும் எடுத்துக்கும். ஸோ அந்த சிஸ்டம் இதை மெயின்டைன் பண்ணணும். அப்போ இதை ட்ரிப்லேயே கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எது வந்து காய் உழுகாமல் இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வரும். இது வேர் அழுகல் வேர் முடிச்சுக்கிறதுக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு இரநூத்தம்பது ரூபா செலவாகுங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. பூச்சிக்கு நோய்க்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் இயரில் அது அப்படியே ஐம்பது ரூபா கம்மி பண்ணிக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம். Thank you sir, thank you. Yes sir. Hello sir, I am Sivakumar.
Yeah, I have
What type of crop you are having, what the purpose you have for uh, W D C? It's an advanced version, that's why I'm, I want to understand your process.
Okay, okay, okay. You want uh, you want uh, what the crops?
I am asking you. Yes sir.
So basically, uh, I will give the horticulture crops, uh, pomegranate, uh, and you can take the papaya, grapes.
Okay, very good.
They are
How years company this one?
okay.
Uh, our technology is nanotechnology. The processing speed will be high.
Uh, yeah, I know.
Then uh, the quality of uh, bacteria, the quality of enzymes we are using, it's a patent one. We should, uh, the other companies cannot be able to manufacture that type of one.
Okay.
It's a patent. It's a, a tie-up from Indo-German technology as well as Israel also.
These are the all the patented.
Yes, yes, patent one. It's a tie-up with Indo-German technology. This product is in Indo-German technology, and these products are Israeli technology, patent and only manufactured by Netsurf only in India.
Okay, okay,
It's supplying to around sixty countries.
okay. You are the manufacturer of it.
I am, we are not. Netsurf is a manufacturer.
Netsurf. Okay. So from Net Versus, you are procuring it.
I am M C M, Management Committee member, and also a distributor.
Okay. In the Tamil Nadu region.
Yes.
So are you uh, willing to extend your wings into the Hyderabad, Telangana?
Yeah, we are looking after uh, Hyderabad, uh, Bank, Karnataka, Kerala also. We are, there are our distributors also there.
So I uh, uh, just send me complete details to the mail.
I will send you the complete result. Just two minutes, I will explain it to you. What's the difference between normal decomposing method and W D C and this culture? We have, we have, uh, we required some uh, clarification. I will explain it to you.
Yeah, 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 yeah.
Uh, normally, one waste, if it is comes to decomposing stage, means decompose means it will take uh, eight to twelve months time.
Yes.
Normally.
Yeah.
In if you add W D C, depends upon the bacterial load, it will take six to eight months time.
Okay. Yes.
By this culture method, it will take forty days time.
Only forty days.
Yes, that's the advanced technology.
Okay.
What, uh, yes, increases.
The decomposition process increases.
Then another one thing is, normally on waste, if decom-, uh, decomposes means organic carbon only five percent will be there.
Okay.
If you use uh, W D C means the organic carbon level can be get up to ten percentage.
Okay.
By using culture means you will get twenty-five percent of organic carbon. It's a major thing.
Okay.
Not only organic carbons, uh, nitrogen four percentage, uh, potassium one percentage, phosphorus one percentage.
All the micronutrients.
Yes, all the micronutrients.
How much zinc, uh, zinc you will get it?
Yes, everything. Uh, I can explain it to you. வணக்கங்க. நான் வந்து சிவகுமாருங்க. இன்றைக்கி வந்து கொடிசியால ஸ்டால் நாங்கள் போட்டிருக்கோம். கால்நடை வளர்ப்பதற்கும் விவசாய அனைத்து விவசாய வித்திற்கும் தேவையான இடுபொருளை வந்து நாங்கள் ஸ்டாலில் வச்சுருக்கிறோம். எங்கள் நோக்கம் வந்து கால்நடை வளர்ப்புக்கும் விவசாயத்துக்கு தேவையான ஆலோசனை இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து கால்நடை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கால்நடை வளர்ப்புக்கு தேவையான விஷயங்கள், உணவு சங்கிலியில் வந்து சத்துக்கள் வந்து அது கால்நடைக்கு பூர்ணமாக போய் சேர்றது இல்லைங்க. கட்டி வச்சே மாடு வளர்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதுக்கு உண்ணி கொசு பேன் இருக்குது, அது கெமிக்கலில் போட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க, அது மாடு நக்கி நிறைய சாகுது. அப்போ கால்நடை வளர்ப்பு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்க கால்நடை வளர்ப்பது இல்லை, கால்நடை வளர்க்குறவங்க விவசாயம் பண்ணுறது இல்லை. இந்த பிரச்சனை தான் மெயின் மேஜராக இருக்குங்க. இதுக்கு வந்து இப்போ இருக்க காலகட்டத்திலேயே ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு தேவை. அந்த சொல்யூஷன் என்னன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு துணை உணவு நம்மக்கிட்ட இருக்குது, அதுக்கு ஷாம்பு இருக்குது, அதுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு இருக்குது, அது போக அதுக்கு வயிற்று பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்குன்னு தனியாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனை பிடிக்கிறதுக்குன்னு தனியாக இருக்குது. அது ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா துணை உணவு, கால்நடைக்கு வேணுங்கிற துணை உணவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ கொடுக்கறனால மொதல் விஷயம் வந்து கழிச்சல் நோய் நீங்கிடுங்க, எஸ்என்எஃப் ஃபேட் இன்க்ரீஸ் ஆகும், அடுத்து பால் உற்பத்தி ஜாஸ்தியாகும், அப்புறம் செனனிக்காத மாடு செனனிக்கும், டிஎம்ஐன்னு சொல்லுவாங்க, ட்ரை மேட்டர் இன்டேக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு வந்து காஞ்ச தட்டை சாப்பிடாம இருக்கும், இதனாலேயே வந்து பால் உற்பத்தி கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேக்ட்டும் உங்களுக்கு வராது. அதில் இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கோமாரி நோய், வாய்ச்ச புனை வராமல் இது பாதுகாத்து இது செயல்படுத்துங்க. அதே மாதிரி மா மாடு நல்லா சைனிங்காக வளரும். அப்போ இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக அதுக்கு உணவு சங்கிலிக்கு அதுக்கு உணவுக்கு வேணுங்கிற விஷயங்கள் நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட ஆயுள் காலமே வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்குங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக அது துணை உணவுல. அடுத்து கால்நடைக்கு வேணுங்கிற தோல் சம்மந்த பிரச்சனை பிரச்சனைக்கு வந்து தீர்வு இருக்குங்க. இந்த பெட்வெட் ஷாம்புன்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் புதுசாக வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடை குளிப்பாட்டும் போது ஈரம் பண்ணிட்டு ஒரு துணியில் வந்து அந்த ஷாம்புவை நாம் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணுறோம். இது அப்ளை பண்ணால் ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் வேலையை தோலில் செய்யுங்க. அது போக வந்து தோலில் ஓட்டிகிட்டு இருக்க உண்ணி வராதுங்க, அது நீங்கிடும். அதே மாதிரி கொசு கடிக்காது, விரட்டியாக இருந்து கொசு வந்து விரட்டிடும், ஈ வந்து மொக்காதுங்க.
புண்ணு இருந்தால் புண்ணு சரி பண்ணிடும். அப்போ தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்ணி கொசு பேனுக்கு வந்து ஆயுர்வேதிக்காக வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு ஒரு டைம் வந்து ஃபார்மர் மெயின்டைன் பண்ணாமல் போதும், மாட்டோட தோல் நல்லா இருக்கும். அப்போ உண்ணி கொசு பேன் இது கடிக்காதனால ரத்தத்தை அது உறிஞ்சாது, ஆட்டோமேட்டிக்காக பால் உற்பத்தி ஜாஸ்தி ஆகிடுங்க. இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு டப்பா வாங்கினீங்கன்னா நானூற்றி சில்லற ரூபா தான் வருது. இருபது மாட்டுக்கு மேலே நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோ ஸ்ட்ரெஸ்ன்னு வந்திருக்காங்க. என்னடா அது நோ ஸ்ட்ரெஸ், மனுஷனுக்கு இருக்க மாதிரி மாட்டுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குமா? ஆமாங்க. என்னன்னா மனுஷனுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஒரு நோய் வந்தால் என்ன பண்ணுவோம்? வாயை திறந்து சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்குன்னு அழுது காமிப்போம். கால்நடை அதனால பண்ண முடியாது. அதனால என்ன ஆகும்னா வைட்டல் ஆர்கன்ஸ், லிவர், கிட்னி, அந்த மாதிரி ராஜ உறுப்புகளுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வந்ததுன்னா மாடு சொங்கி போயிடும், ஆடு சொங்கி போயிடும். அப்போ அதனால சொல்ல முடியாது. இதனால என்னன்னா படிப்படியாக பால் சுரக்கிறது கம்மியாகும், மாட்டோட ஆயுள் காலம் குறையும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது கொடுத்தோம்னா அந்த vital organs, liver, kidney, stomach, இதில் இருக்க அத்தனை பாதிப்புகளையும் இது சரி பண்ணி கொடுக்கும். இது வந்து மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம். வாரத்தில் ரெண்டு டைம் பயன்படுத்தினா போதும், அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அப்போ இதுக்குன்னு நம்ம போய் நோய் வந்துருச்சா, எதனால மாடு போகுது, எதனால மாடு சாகுதுன்னு நம்ம பேண வேண்டியதில்லை. மாடு டல்லாக இருந்தால் வாரத்தில் ரெண்டு டைம் இது கொடுத்தா இது சரியாக போயிடும். இது நோ ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. நோ மாட்டுக்கு உள்ள நோய் சக்தி அதிகம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது தான் இந்த நோ ஸ்ட்ரெஸ். நெக்ஸ்ட்டு வணக்கம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடு. இன்றைக்கி வந்து மனுஷனுக்கு அதே நிலைமை வந்துருச்சு, மண்ணுக்கும் அதே நிலைமை வந்துருச்சு, அப்புறம் கால்நடைக்கு அதே நிலைமை தான் இருக்குது. செனை பிடிக்கிறது மனுஷனுக்கு தெரு தெரு ஒரு ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. அடுத்து மண் வந்து உற்பத்தி திறன் ரொம்ப குறைஞ்சி போச்சு, அதனால தான் இத்தனை அக்ரி கிளினிக்ஸ் எல்லாம் வந்துருச்சு. கால்நடைக்கு அதே கண்டிஷன் தான். அப்போ இதுக்கு வந்து கர்ப்பப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் அந்த நஞ்சு கொடி முழுசாக வெளியே வர்றதுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக துணை உணவாக இது இருக்குங்க. இது மருந்தாகவும் பயன்படுத்தலாம். செனையே நிற்காத மாட்டுக்கு கொடுத்தா இம்மீடியட்டாக ஒரு ஒன் வீக் கொடுத்தாவே செனை நிற்கும். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இம்மீடியட் ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி தான் இந்த ப்ரீடு. இந்த ப்ராடக்ட் வந்து நான் இப்போ இத்தனை நாள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேங்க. இது எப்படி உங்களுக்கு வந்து சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா சுந்தராபுரம் வந்து ஸ்டாக் பாயிண்ட் இருக்குங்க. அங்கே நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், மெட்டீரியல் டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நெட்சர்வ் வேர்ல்டுன்னு ஒரு ஆப் இருக்குது. அது எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து யூசர் கோட் க்ரியேட் பண்ணி கொடுப்போம். அதில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா அஞ்சு மாதம் தொடர்ந்து வாங்கினா ஆறாவது மாதம் ஃப்ரீ ப்ராடக்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு பத்து மாடு இருந்தாலும் ஒரு அஞ்சு மாட்டுக்கு யூஸ் பண்ண சொல்லி உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வச்சு அதுக்கப்புறம் உங்களை டேரெக்டாக உங்களையே வாங்க வச்சுருவோம். ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் கஸ்டமர் கேர்லையும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் எங்ககிட்டையும் வந்து எங்களை மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்டையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பர்ச்சேஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் வேற எங்கேயும் போய் தேடணும்னு அவசியமே கிடையாது. இந்தியா முழுவதும் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்பா, இயற்கை விவசாயத்தில் எத்தனை விதமான உரங்கள். தார்பாய்க்கு ஒரு ஸ்டாலுங்க.
பைப்புக்கு ஒரு ஸ்டாலுங்க. ஆடு வாங்கணுமா அதுக்கு ஒரு ஸ்டாலு. இது அழகான பொம்மை செய்யணுமா அதுக்கு ஒரு ஸ்டாலு. மெஷின்கள் வேணுமா டிராக்டர் மாற அந்த அதுக்கு ஒரு ஸ்டாலு. இப்படி பலவிதமான மெஷின்களை இங்கே போய் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். பம்பு, சப்மர்ஷல் பம்பு அதுக்கு ஒரு ஸ்டாலு. இந்த மாதிரி சொட்டு நீர் போட்டு எப்படி வளர்க்கணுங்கிறதுக்கு ஒரு முறை. இது சப்மர்ஷல் பம்பு. இது ordinary pump, four stage, three stage, அப்படி நிறையா பம்பு வித்தியாசமாக வச்சுருக்காங்க. விவசாயிகளுக்கு சின்ன மோ மோட்டர்லேருந்து பெரிய மிஷின் வரைக்கும் இங்கே நீங்கள் போய் பார்க்க முடியுங்க. ஒரு முறை நீங்கள் போய் பாருங்கள். தேங்காயில் எத்தனை எத்தனை விதமான வெரைட்டிஸ் இருக்குது, பூச்செடிகளில் எத்தனை விதமான பூச்செடிகள் இருக்குது, அதே மாதிரி தேங்காய் நாற்றுல எந்த விதமான நாற்று இருக்குது, இத்தனையும் பார்க்கலாங்க. அவசியம் இந்த அக்ரி இருபத்தி நாலை பார்த்து பயனடையுங்கள் விவசாயிகளே. நன்றி, வணக்கம். சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பத்தேவர் இத்திரைப்பட தயாரிப்பாளர் முருகப்பெருமானின் தீவிர பக்தராக விளங்கினார். மருதமலை, பழனி, திருச்செந்தூர் கோவில்களில் உட்கட்டமைப்பை வசதிகளை மேம்படுத்தும் பொறுப்பை ஏற்றார். நவீன உடற்கட்டமைப்பின் தந்தை யூசென் சாண்டோவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தனது உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருந்த சின்னப்ப தேவருக்கு சாண்டோ என்ற பட்டம் வழங்கப்பட்டது. துணிந்து செயல்படும் இந்த திரைப்பட தயாரிப்பாளர் தனது திரைப்படங்களிலே விலங்குகளை பயன்படுத்தியதற்காக மிகவும் பிரபலமானார்.